ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமான வெயிலாக இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்படியே வீதியெல்லாம் அப்படியே தீ பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போவே எப்படி நானே ஏப்ரல் மேவெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒன்றுமே தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள். அப்படியே ஒரு மக்கள் வீட்டை விட்டு யாருமே வெளியில் வர முடியாத லெவலுக்கு இப்போவே வெயில். வேலை வானத்தெல்லாம் பாருங்கள், வானம் அப்படியே க்ளீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு மேகக்கூட்டமும் இல்லாமல் க்ளீனாக அப்படியே அவ்வளோ சக்தியும் சூரியன் பூமி மேலேயே திருப்புற மாதிரியே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குது? இதே மாதிரி தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துருக்கிறீங்க. Thank you friends, thank you thank you. Subscribe பண்ணி விடுங்க கண்டிப்பாக சேனலை. Thank you.